ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்துக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து சொல்கிறதுலையோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம அவங்கள வந்து எதிர்பார்க்குறதுலையோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. போக போக எல்லாமே நமக்கு வேணும் வேணாது அப்படிங்கிறது இல்லைங்கிறது நம்மளுக்கு ஒரு டைமை வந்து அவங்களுக்காக நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறோமோ அதுதான் வந்து ரொம்பவே ஒரு ஹாப்பியான விஷயமா இருக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான் நீ சொல்கிறதெல்லாம், எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கான ஒரு இதுங்கிறது கிடையாது அப்படிங்கிறப்போ அதெல்லாம் உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. நான் வந்து இவங்களுக்காக பேசுகிறேன் பண்ணுறேன் அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் வந்து இவங்களுக்காக நம்ம வந்து எதுக்காக பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து சொல்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு உண்மைதான்ப்பா, நான் இல்லைங்களா, நான் அதுக்கு தாண்டி இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து எதுக்குமே வந்து இவங்களை பற்றி பேசி நம்ம என்ன ஆக போகுது, பேசுறதுனால ஒன்றும் யூஸ் கிடையாது அப்படின்னோடனே, அது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அந்த நிலைமைக்கு யாரையும் வந்து நம்ம வந்து யோசிக்காமல் எதையும் நம்ம செய்யக்கூடாது. யோசிக்கிறதுனால நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டு இது பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, அம்மா அது உண்மைதான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. அந்த விஷயங்கள்ல நம்ம ரொம்ப வந்து எது எதுக்காக அந்தந்த விஷயங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை அதை முக்கியத்துவம் கொடுக்குறத நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் அதையெல்லாம் ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். அதை தாண்டி நம்ம எதையும் அவங்கக்கிட்ட வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் பண்ணுறீங்க சரிங்க எல்லாமே ஓகே தான் இல்லைங்கள, ஆனால் அடுத்தடுத்த கட்டத்தில் நம்மளுக்கான ஒரு டைமும் வந்து அதெல்லாம் எடுத்துக்கிறப்போ கொஞ்சம் வந்து நம்ம அதெல்லாம் யோசிச்சு தான் இது பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, யோசிக்கிறதெல்லாம் சரிதான் இல்லைங்கள, அந்த யோசனைகளை வந்து நம்ம வந்து ஒரு கரெக்டான பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இது பண்ணுறோமா என்னங்கிறது தான் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான்ப்பா, நீங்கள் அதை பற்றி நினைக்காதீங்க ஒன்றும். யாராக இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணணும் என்ன செய்யணுங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது. இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து எதையுமே வந்து நம்ம வந்து ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் போயிட்டுருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை ஒரு விஷயமா எடுத்துகிட்டு போயிட்டுருக்காதீங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கலை, நான் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எதையும் வந்து நம்மளுக்காக எதுக்கும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி ஓகே ஓகே, அதெல்லாம் நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் எல்லாரையும் வந்து நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க முடியாது, சாக்ரிஃபைஸ் பண்ணுற விஷயங்கள்ல நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து இப்பப்போ வந்து எந்தெந்த விஷயத்தில் வந்து நான் அவங்கக்கிட்ட பேசணுமோ அதை நான் பேசிக்கிறேன். பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து எதுவும் சொல்லிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பார்த்துக்கிட்டு நம்ம அதையெல்லாம் நம்மளால் வந்து எதையும் சொல்லணுங்கிறதோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம வந்து சரியில்லை அப்படிங்கிறத தாண்டி எதை வந்து நம்ம வந்து இது பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னோடனே அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதையெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்காதீங்க, போக போக நம்ம எதையாக இருந்தாலும் பார்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் தான் வந்து இது பண்ணணும், நான் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் அதை விட்டுட்டு வேலையை பாருங்கள், எதாக இருந்தாலும் நம்ம சமாளிக்கலாம், சமாளித்து தான் ஆகணும்.